தூக்கம் வரணும்னா கமுந்தடிச்சு படுக்கணும். கமுந்தடிச்சு படுத்தா தான் தூக்கம் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சோர்வு வரணும். உடம்புல சோர்வு வந்தால் தூக்கம் வரும். நம்ம ஏதாவது ரொம்ப கவலையில் இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தலையை வந்து கவிழ்த்து தான் தூங்கும். தலையை கவிழ்த்துருவோம். நம்ம கவலையில் இருக்கோம், தலையை தொங்க விட்டு தலையை முன்பக்கமாக கவிழ்த்துருவோம். அப்போது நம்ம கவலையில் இருக்கோம், அப்போ மனசு சோர்வாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அதே மாதிரி தான் தூக்கத்தின் போது நமக்கு வந்து உடம்புக்கு சோர்வு தேவை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கமுந்தடிச்சு படுக்கணும். நேரே வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா, விட்டத்தை பார்த்து படுத்தீங்க அப்படின்னா உங்கள் வந்து மனசு விழிப்பாக இருக்கும், சோர்வு இருக்கும், மனசுக்கு சோர்வு ஏற்படாது. அதுவே நீங்கள் கமுந்தடித்து மார்பு பகுதி தரையில் படுற மாதிரி அப்படி கமுந்தடித்து நீங்கள் படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்கள் உடம்புல ஒரு மனசில் வந்து ஒரு சோர்வு ஏற்படும், அப்புறம் வந்து உடம்புல வந்து தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி சிலர் எப்போதுமே ஒரே மாதிரி படுத்து கிடப்பாங்க. ஒரே மாதிரி அப்படிலாம் இருக்கக்கூடாது. பல மாதிரி படுத்து பார்க்கணும். உருளணும், புரண்டு புரண்டு படுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பும் இருக்கணும். உடம்பு வந்து குண்டாக இருந்தால் அவங்களால புரளவே முடியாது. படுத்தா அப்படியே கிடப்பாங்க, அப்படியே மூட்டை மாதிரி கிடப்பாங்க. ஏன்னா உடம்பை புரட்ட முடியாது, அவங்களாலே உடம்பை புரட்ட முடியாது. அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு நிலையில் படுத்தாங்கன்னா அதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி படுத்து கிடப்பாங்க. அதுக்காக தான் வந்து உடம்பு குண்டாக இருக்கக்கூடாதுங்கிறது. உடம்பு வந்து அது உருளணும். தூக்கத்தின் போது எப்போதும் ஒரே மாதிரி கொஞ்சம் மாற்றி படுக்கணும். அதுவே அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மாற்றி படுக்கணும். ஆனால் மாற்றும் போது உடம்பை வந்து இப்போ நம்ம புரட்டி புரட்டி படுக்கணும். அதாவது உருண்டு உருண்டு படுக்கணும், உருண்டுக்கிட்டே போகக்கூடாது. அப்படியே உடம்பை வந்து மாற்றணும். முதல்ல மேல் நோக்கி படுத்து கிடப்போம், மேல் நோக்கி விட்டத்தை பார்த்து படுக்கிற மாதிரி படுத்து கிடப்போம். கொஞ்ச நேரம் கழித்து அப்படி தலைகீழ அப்படி ஒரு சைடாக படுத்து கிடக்கணும், அப்புறம் இந்த சைடு படுத்து கிடக்கணும். இப்படி உடம்பை மாற்றும் போது நமக்கு சுயநினைவுக்கு வரணும். நம்ம தூங்கும்போது நம்ம சுயநினைவோடு தான் தூங்கணும். அதாவது நம்ம தூங்கும்போது அது உடம்பை மாற்றும் போது நம்ம விழித்து கொண்டு திரும்ப பழையபடி தூங்க ஆரம்பிக்கணும். உடம்பை நம்ம மாற்றுறோம், அதோட நிலையை மாற்றுறோம். அப்போ நம்ம விழிப்படைகிறோம். விழிப்படைந்து திரும்ப நிலையை மாற்றிட்டு திரும்பவும் தூங்க ஆரம்பிக்கிறோம். உடனே கொஞ்ச நேரத்துக்கு, ரொம்ப அதிக நேரம் இருக்கக்கூடாதுல்ல, உடனே வந்து தூங்க ஆரம்பிச்சிடணும். உடம்பை இப்போ ரொம்ப நேரமாக சைடாகவே ஒரு சைடாகவே படுத்துக்கிட்டு கிடப்போம். அப்புறம் உடம்பை இந்த சைடாக மாற்றிட்டு அப்புறம் படுத்து அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கணும் உடம்பை. அப்படி உடம்பை நம்ம அதன் நிலையை மாற்றும்போது நமக்கு விழிப்பு வரும். விழிப்பு அப்புறம் நிலையை மாற்றிட்டு தூங்க ஆரம்பிச்சிடணும். உடம்போட பொசிஷனை மாற்றிட்டு நம்ம தூங்க ஆரம்பிச்சிடணும்.
அந்த மாதிரி தூக்கம் வரணும் அப்படின்னா, உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா, எப்போ இந்த விட்டத்தை பார்த்துட்டே கிடக்கீங்க, உங்களுக்கு தூக்கமே வரல அப்படின்னா கவுந்தடிச்சு படுங்க. கவுந்தடிச்சு படுத்திங்கன்னா மனசில் ஒரு சோர்வு ஏற்படும். இப்போ தலை குனிவு, தலை குனிஞ்சிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சோர்வாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ அது மாதிரி உடம்புக்கு ஒரு சோர்வை கொடுக்கணும் நீங்கள். அப்போ உடம்பை வந்து தலை கவிழ்ந்து உடம்பு வந்து அதாவது கவுந்தடிச்சு படுக்கிறீங்கன்னு வைங்க, மார்பு பகுதி தரையோட ஒட்டுற மாதிரி படுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வரும். தூக்கங்கிறது வர ஆரம்பிச்சிடும். தூக்கத்தை வர வைப்பதற்கான வழி. நீங்கள் அதுவே வந்து விட்டத்தை பார்த்து படுக்கிறீங்கன்னா ரொம்ப மனசு விழிப்பாக இருக்கும், தூக்கம் வரவே வராது. நீங்கள் அதுவே கவுந்தடிச்சு படுத்தீங்கன்னா உடனே தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்.